Saregamapa season ஃபைவ்ல இந்த வாட்டி சபேஷனுக்கு கிடைச்சிருக்க ரெஸ்பான்ஸ் மாதிரி வேற எப்பயுமே கிடைக்கலையாம். ஏன்னா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் சபேஷன் டாப் மோஸ்ட் கண்டஸ்டன்ட், எப்பயுமே பெஸ்டா தான் பெர்ஃபார்ம் பண்ணுவாரு. பாராட்டு வாங்காத நாட்கள் பாவம் செஞ்ச நாட்கள்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பெஸ்டா கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அவருடைய குரல், அவருடைய சாங் செலெக்ஷன், பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே பிடிக்கும். நிறைய கேர்ள் ஃபேன்ஸ் இருக்காங்க. அதெல்லாம் விட மனுஷன் எப்பயாவது ஸ்டேஜில் அழுகும்போது நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. இனிமேலாம் வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு திறமை இருக்கு, நீங்க எந்த அளவுக்கு வலியை தாங்கி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு திறமையுள்ள நபரா இருந்துட்டு இருக்கீங்க, எங்க கண்ணு முன்னாடி உங்களை பார்க்கும்போது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஜட்ஜஸ் அடிக்கடி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க சபேஷனுக்கு. அதாவது இருக்கக்கூடிய டீம்லயே பாத்தீங்கன்னா பவித்ராவா இருக்கட்டும், இனியாவா இருக்கட்டும், சுஷாந்தினி அப்படின்ட்டு நிறைய பெர்ஃபார்மர்ஸ் இருந்தாலுமே எல்லாத்தையும் விட சபேஷனோட பெர்ஃபார்மன்ஸ் தனி ரகமா தான் இருக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னா ஜட்ஜஸ் இந்த வாட்டி சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும்ன்ற சாங்கை பிரிச்சு பாடி விட்டாரு. இளையராஜா அளவுக்கு நீங்க செம்மையா பாடியிருக்கீங்க, உங்களுடைய திறமை வேற மாதிரி இருக்கு, நான் இவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, நீங்க இன்னும் நல்லா பாடினீங்கன்னா கட்டாயமா உங்களுக்கு தான் வந்துட்டு டைட்டில், அந்த ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, டாப் ஃபைவ்ல வர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஒன்னே ஒண்ணு, நீங்க என்ன கஷ்டப்பட்டாலும் நீங்க எப்படியாவது முயற்சி பண்ணி உங்களுடைய திறமையை வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இது, பெரிய மேடையை சரிவர பயன்படுத்துங்க. கண்டிப்பா அந்த உழைப்புக்கான பலன் எப்பவுமே கிடைச்சுக்கிட்டே இருக்கும். உங்களோட திறமைய உங்களை தாண்டி வேற யாராலையும் ப்ரூவ் பண்ணவும் முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. தயவு செஞ்சு பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிகமப்பாவை பத்திட்டு பயங்கரமா சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி இந்த பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலுக்கு இருக்கு, நீங்க பண்றது எல்லாமே கேட்கவும் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரியும் ரசிகர்கள் தரப்புல ஒரு கருத்தும் இருந்துட்டு இருக்கு. நீங்க சரிகமப்பால கண்டிப்பா சொல்ல போனோம்னா நிறைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்திருப்பீங்க. சபேஷன் சூஸ் பண்ணக்கூடிய சாங்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். இனிமே அவரை ஜட்ஜஸ் என்ன சொல்றாங்கன்னா, அடிக்கடி இளையராஜா சாங்கை எடுத்துக்கோங்க, நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க, செம்மையா பாடுங்க, உங்க வேர்ஷன் கேட்க நல்லா இருக்கு, ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்து நீங்க தனித்து தெரியறது இந்த ஒரு விஷயத்துலதான், நீங்க பாடக்கூடிய விதம், நீங்க யோசிக்கக்கூடிய விதம், நீங்க அதை செயல்படுத்துற விதம் அது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ நீங்க சரிகமப நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்க கண்டிப்பா. உங்களுக்கு பிடிச்ச பாடல் எதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.